الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا: الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله ليملي للظالم حتى إذا أخذه لم يفلته. صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், குறிப்பாக பாக்கியம் நிறைந்த அவர்களின் உம்மத்தினராகிய நம் அத்துணை பேர்களின் மீதும் இச்சிறப்பு மிகு ஜும்மாவுடைய மஜ்லிஸில் அல்லாஹுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக சலாமுடன் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபை நம்மை முஸ்லிமாக முஃமினாக படைக்கச் செய்து படைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு உம்மத்தினராகவும் ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். இதற்காக வேண்டி நாம் நமது வாழ்நாள் முழுவதும் நாம் சஜிதாவில் அல்லாஹ்விற்கு சுக்குர் செய்தாலும் அதற்கு இணையாகாது என்பதை நாம் உணர வேண்டும். காரணம், முதல் நிஅமத் முஸ்லிமாக பிறப்பது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவை ஏற்றுக்கொண்ட அவனுடைய அடியாராக, அடிமையாக நாம் பிறந்திருக்கின்றோம். அவனுக்கு மாறு செய்பவர்களாக, அவனுக்கு இணை வைப்பவர்களாகவோ அவனை மறுப்பவர்களாகவோ நாம் பிறக்கவில்லை. இது மிகப்பெரிய ஒரு கிருபை. இரண்டாவது, லட்சக்கணக்கில் நபிமார்கள் இருக்கும் பொழுது நபிமார்களின் தலைவராகிய நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்தினராக நம்மை ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். இது அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய இரண்டாவது நியாமத். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த 2024 எலெக்ஷனுடைய ரிசல்ட் நம்மை அடைந்திருக்கின்றது. ஹைர், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எதை நாடினாலும் அதில் நல்லது இருக்கும், அதில் ஒரு ஹைர் இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், நம்ம இப்படி நடந்துருச்சே, எவ்வளவோ துவா செய்தோமே என்று கை சேதப்படக்கூடாது. இதை விட மிக மோசமான ஒரு சூழ்நிலை நமக்கு வந்து அடைந்திருக்கலாம். அல்லாஹ்வின் கிருபையினால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இதை லேசாக்கி இருக்கின்றான் என்று நாம் கருத வேண்டும், இல்லையா? 400 வந்துருவான்னா அப்படியெல்லாம் ஆக விடலையா அல்லாஹ், மெஜாரிட்டிலெல்லாம் வரலையா? அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய துவாக்களை அங்கீகரித்திருக்கின்றான் என்பதை நாம் விளங்க வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், அசான் தக்ரஹு ஷையன் வஹுவ கைருல் லக்கும் வ அசான் துஹிப்பு ஷையன் வஹுவ ஷர்ருல் லக்கும் வல்லாஹு யஅலமு அன்தும் லா தஅலமூன். நீங்கள் ஒரு விஷயத்திலே நல்லது இருக்கும் என்று நினைத்து அதை நீங்கள் நாடினீர்கள் என்று சொன்னால் அதில் ஷர், தீங்கு இருக்க வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் ஒரு விஷயத்தை தீங்கு என்று நினைத்து அதை ஒதுக்கிவிட்டு, இது சரி வராது என்று அதை நாம் ஒதுக்கிவிட்டு நீங்கள் இருக்கலாம். ஆனால் அதிலே நல்லது இருக்கும், நீங்கள் அறிய மாட்டீர்கள், அல்லாஹ் தான் அறிவான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அதுபோன்றுதான் நான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய இந்த முடிவில் நமக்கு ஹைர் இருக்கும் என்பதை மனப்பூர்வமாக நாம் தவக்குல் கொண்டு அல்லாஹ்வின் மீது நம்முடைய எல்லா விதமான சிரமங்களையும் அவன் மீது சாட்டிவிட்டு துஆவிலே நாம் அதிகம் அதிகம் ஈடுபட வேண்டும். அதே சமயம் இது மிகப்பெரிய ஒரு படிப்பினை நமக்கு, நம்முடைய எல்லா செயல்களையும் நாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் திருத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்களை எண்ணி நம்முடைய ரப்புல் ஆலமீனிடத்தில் தௌபா செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நாம் இந்த ரிசல்ட்டின் மூலமாக, இந்த தேர்தலுடைய விளைவு, அதனுடைய முடிவின் மூலமாக நாம் படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு மத்தியிலே இந்த நல்ல நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். இதை தொடர்ந்து நாம் ஏற்கனவே ஹஜ்ஜுடைய சிறப்புகளையும் அதை பற்றிலாம் சென்ற ஜும்மாவில் நாம் பேசியிருந்தோம் அல்லவா? அதை தொடர்ந்து இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் மதீனாவுடைய சிறப்புகள், அது எப்படிப்பட்ட ஒரு சொர்க்க பூமி என்பதை தங்களுக்கு மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பூமி அது. ஏறத்தாழ 10 ஆண்டு காலம் இல்லையா?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் வாழ்நாளின் பெரும்பகுதியை மக்காவிலே கழித்திருந்தாலும் பெருமானார் கடைசியாக உறங்கியது பெருமானாரை சுமந்து கொண்டிருக்க, இன்றைக்கும் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய பூமி மதீனாவாக இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் இன்றைக்கும் சரி எல்லா உலமாக்களுக்கு மத்தியிலே, மார்க்க அறிஞர்களுக்கு மத்தியிலே ஒரு கருத்து வேறுபாடு உண்டு. அன்றையிலிருந்து மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா? காபத்துல்லா இருப்பதன் காரணமாக மக்கா சிறந்ததா, அல்லது என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா ரௌதாவிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களே அதன் காரணமாக மதீனா சிறந்ததா என்று இமாம்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் போய்கொண்டே இருக்கும். அதுல கடைசியா ஒரு முடிவு இப்படி வந்தது. பொதுவாக மக்கா மதீனா சிறப்பா என்று நாம் எடுக்க போனால் மக்கா தான் சிறப்பு. அதாவது மொத்த ஊரையும் நகரத்தையும் நாம் சேர்த்து கணக்கிட்டோம் என்று சொன்னால் மக்காவா மதீனாவா என்று சொன்னால் மக்கா தான் சிறப்பு. ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ரௌதா இருக்கின்றது அல்லவா, பெருமானாருடைய மின்பருக்கும் அவருடைய வீட்டுக்கும் மத்தியில சுத்தி இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜித் நபவி இருக்கிற அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடம் என்று வந்துவிட்டால் உலகத்துல வேற எந்த சிறந்த இடம் கிடையாது. ஏன்? அதில் மக்காவும் அடங்காது. மக்காவை விட சிறப்பு எதற்கு? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம். காரணம், இந்த உலகத்திலே கியாமத்து நாள் அன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவால் முழு உலகமும் அழிக்கப்படும் அந்த ஒரு இடத்தை தவிர. ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திற்கு தான் கியாமத்து நாள் இருக்கின்றது, அழிவு இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடம் இந்த உலகத்தை சார்ந்ததல்ல. புகாரி ஷெரீஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், மாபைன பைத்தி வ மிம்பரி ரௌலத்துன் மின் ரியாதில் ஜன்னah. என்னுடைய வீட்டிலிருந்து என்னுடைய மிம்பருக்கு மத்தியில் உள்ள அந்த இடம் இருக்கின்றது அல்லவா, அது சுவன பூந்தோட்டம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையில் தான் நாம் விளங்க வேண்டும். சுவன பூந்தோட்டம் என்று சொன்னால் அப்ப இந்த துன்யாவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் இந்த துன்யாவுக்கு சொந்தமான இடம் அல்ல, ஆகிரத்துக்கு சொந்தமான இடம் இங்கு துன்யாவில பதிக்கப்பட்டிருக்கின்றது. கியாமத்து நாள் அன்று உலகம் முழுவதையும் அல்லாஹ் அழிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அவருடைய ரௌதாவுடைய அந்த இடத்தை அல்லாஹ் அழிக்க மாட்டான். அப்படியே அது உயர்த்தப்படும். இந்த அடிப்படையில் தான் இமாம்கள் சொல்கின்றார்கள் மதீனா சிறந்தது என்று. அன்பிற்குரியவர்களே, அத்தகைய மதீனாவை நாம் நேசம் கொள்ள வேண்டும். மதீனாவின் சம்பந்தமாக சில விஷயங்களை நம்முடைய கல்விகளிலே பதிக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய பெற்றோர்கள் அவங்களுடைய ஊரை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோம், அதுவும் ஒரு வகையான நல்ல நல்ல ஒரு விஷயம்தான், வரவேற்கத்தக்கக்கூடியது. அதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு நன்மையும் தர வாய்ப்பு இருக்கின்றது. என் தாய் பிறந்த ஊர் என்று அது மேல ஒரு முஹப்பத் வருது, அங்கே சென்று வர ஆசை இருக்கின்றது. என் தந்தை பிறந்த ஊர், அவர்கள் வளர்ந்த ஊர், அங்கே சென்று வர நமக்கு ஒரு ஆசை வருகின்றது.
நம்முடைய ரூஹானிய தந்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அல்லாஹ் யார் என்று காட்டி கொடுத்தவர்கள், ஈமானை பல தியாகங்களுக்கு பிறகு நம்முடைய கொண்டு சேர்த்தவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஊர், அவர்கள் இருக்கின்ற ஊர், அதற்கு செல்ல வேண்டும், அங்கே நாம் காண வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த அந்த தெருவுகளிலே நாமும் நடக்க வேண்டும், அவர்கள் தொழுத அந்த பள்ளியிலே நாமும் தொழுக வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய கல்விலே ஆசைகளும் ஆசையில பேராசை இருக்க வேண்டும். ஒரு முஃமினுக்கு அதுதான் அழகு. அன்பிற்குரியவர்களே, இந்த மதீனா எத்தகைய பரக்கத்து பொருந்திய ஒரு இடம் என்று தெரியுமா உங்களுக்கு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அவர்களுக்கு துஆ கேட்கின்றார், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கின்றார்கள். யா அல்லாஹ், அல்லாஹும்ம ஜஅல் பில் மதீனத்தி திஅஃபை பரக்கத்தன் கமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், யா அல்லாஹ், மக்காவிலே நீ எந்த அளவுக்கு பரக்கத்தை இறக்கி வைத்திருக்கின்றாயோ அதை விட இரட்டிப்பாக 2 மடங்கு அதிகமான பரக்கத்தை இந்த மதீனாவிலே நீ இறக்கி வைப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கின்றார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ். மற்றொரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே இருக்குது, முஸ்லிம்லையும் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ கேட்கின்றார்கள், அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா கமா ஹப்பப்த இலைனல் மக்கா அவ் அஷத்த. பெருமானார் துஆ கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், மக்காவை எங்களுக்கு எப்படி பிரியமுள்ள நகரமாக, மக்காவுடைய முஹப்பத்தை எங்களுடைய கல்வியிலே நீ எப்படி வைத்தாயோ அது போன்றே மதீனாவுடைய பிரியத்தையும் எங்களுடைய கல்வியிலே நீ புகுத்த வேண்டும், மதீனாவுடைய முஹப்பத்தையும் எங்களுக்கு நீ தர வேண்டும் என்று சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை அவர்கள் சேர்த்துக் கொள்கின்றார்கள், அவ் அஷத், அல்லது மக்காவை விடவும் அதிகமாக கடுமையாக முஹப்பத்து எங்களுக்கு மதீனாவில் நீ தர வேண்டும் என்று பெருமானார் துஆ கேட்கின்றார்கள். இந்த ஹதீஸை எல்லாம் அடிப்படையாக வைத்துதான் இமாம்கள் சொல்கின்றார்கள், மக்காவை விட மதீனா பெருமானாருடைய ரவுதா சிறந்தது என்று. ஆனால் அன்பிற்குரியவர்களே, இத்தகைய மதீனா இந்த பரக்கத்து பொருந்திய பூமிக்கு நாம் செல்ல வேண்டும் என்று நம்முடைய ஒவ்வொரு தொழுகையுடைய துஆவிலேயும் இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதல்ல மதீனாக்கு வந்த தருணம் அப்பத்துல தான் ஹிஜ்ரி உடைய ஆண்டு வருஷங்கள் தொடக்கமாகின்றது. முற்பகல் மத்தியானத்துக்கு முன்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். மதீனாவில் இருக்கக்கூடிய சின்ன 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 பிள்ளைகளில் இருந்து வயது முதிர்ந்தவர்கள் வரை ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் மதீனாவுடைய வாசலிலே வந்து பெருமானாருக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. பெருமானார் வந்து ஒரு பிரத்யேகமான ஆடை, நான் தான் நபி என்று காட்டும் வண்ணம் எந்தவித ஆடையும் அணியவில்லை, அல்லது ஒரு அரசன் அணிந்திருப்பது போன்ற கிரீடமோ எந்த ஒரு அடையாளமும் இல்லை. மதீனாவாசிகள் எல்லாம் பெருமானார்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சந்தேகம், இருவரில் யார் அல்லாஹ்வுடைய இறை தூதர்? ரெண்டு பேர் வராங்க, ரெண்டு பேர்ல யார் அல்லாஹ்வுடைய தூதர் என்று தெரியவில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை புரிந்து கொண்டார்கள். உடனடியாக தனது கையில் இருக்கக்கூடிய ஒரு துண்டை எடுத்து குடை பிடிப்பது போல், பெருமானாருக்கு துண்டை வந்து ஒரு குடை பிடிப்பது போல அவருடைய தலையிலே வைத்து ஒரு பாசாங்கு செய்து காட்டுகின்றார்கள். தான் ஒரு சேவகன் போன்று என்று காட்டுகின்றார்கள். இப்பொழுது புரிந்து கொண்டார்கள், அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய இறை தூதர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆரவாரப்படுத்தி அவர்களை தஃபடித்து தாலால் பத்ரு அலைனா முதல்ல அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. மதீனத்து சிறுமிகளும் சிறுவர்களும் பெருமானாரை வரவேற்று பாடுகின்றார்கள். அந்த சிறுவர்கள் எல்லாம் பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கேயே உட்கார்ந்துருவார். அங்கேயே உட்கார்ந்து அவர்களை அணைத்துக் கொண்டு பெருமானார் கேட்கின்றார்கள், அதுஹிப்பூனனி, நீங்கள் என்னை நேசிக்கின்றீர்களா? ஒரு வாட்டி கூட பெருமானாரை பார்க்கல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவா சின்ன பிள்ளைங்களுக்கு யாரையாவது பார்த்த உடனே முதல்ல பார்த்தோடனே முஹப்பத் வருவாங்க. புதுசா ஒருத்தவங்களை பார்த்தா கொஞ்சம் பேசுறதுக்கே யோசிப்பாங்க இல்லையா? பேசுறதுக்கே யோசிப்பாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னுடைய சொந்த தந்தை வெளிநாட்டுல இருந்து ஒரு வருஷம் கழிச்சு வந்தாருன்னா கொஞ்ச நேரம் உட்காராது பக்கத்துல போயிட்டு. நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? வெளிநாட்டுல இருந்து வராருன்னு சொன்னா அத்தாமா அத்தாமா என்று தன்னுடைய சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து பேச வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஆனா அங்கே சிறுவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்நாளில் ஒருபோதும் கண்டதில்லை. ஆனா பெருமானார் வருகிறார்கள் என்று சொன்னவுடன் கடும் வெயிலிலே ஆரவாரத்தோடு அவர்களை தப்படித்துக் கொண்டு பெருமானாருக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சிறுவர்களை வாரி அணைத்து பெருமானார் கேட்கின்றார்கள், அது ஹிப்பூனனி, நீங்கள் என்னை நேசிக்கின்றீர்களா? உடனடியாக அத்துணை குழந்தைகளும் நாம் ஆம் என்று ஆரவாரத்தோடு பதிலளித்தவுடன் பெருமானார் சொல்கின்றார்கள், உஹிப்பு, நானும் உங்களை நேசிக்கின்றேன் என்று பெருமானார் சொல்லி அந்த மக்களுக்காக துஆ செய்கின்றார்கள். அத்தகைய தருணம் அது. அத்தகைய மதீனாவிலே இன்று ஹாஜிகள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு போயிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் ஹஜ்ஜுடைய காரியங்கள் முடித்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க செல்வார்கள். ஆக மோமின்களே, அத்தகைய அந்த மதீனாவுடைய முஹப்பத் நம்முடைய கல்வியில இருக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுடைய கல்வியில இருக்க வேண்டும். 10 ஆண்டு காலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது குத்துபா செய்த பூமி, அவர்கள் வீதியிலே வலம் வந்தது எல்லாம் நடந்த அந்த பூமியை நாமும் நம்முடைய வாழ்நாளில் ஒரு தடவை என்ன பண்ண வேண்டும், நேரில் கண்டு தரிசிக்க வேண்டும் என்ற அந்த முஹப்பத், பெருமானார் மீது உண்டான அந்த காதல் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு துஆ செய்ய நம்மிடம் சொன்னதே கிடையாது.
மௌத்தை நீங்க விரும்பி அல்லாஹ்கிட்ட கேளுங்க என்று பெருமானார் துவா கேட்க சொன்னதே கிடையாது. அப்படி கேட்கவும் கூடாது. ஆனா ஒரே ஒரு விஷயத்துக்காக அல்லாஹ்கிட்ட நம்ம மௌத்தை கேட்கலாம். பெருமானார் சொல்கின்றார்கள், உங்களில் யாராவது மதீனாவில் மரணிக்க ஆசைப்பட்டீர்கள் என்று சொன்னால் அதற்காக அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க. யா அல்லாஹ் எனக்கு மௌத்தை கொடு அப்படின்னு துவா கேட்கவே கூடாது. ஆனா இப்படி கேட்கலாம், யா அல்லாஹ் எனக்கு மதீனாவில் மௌத்தை கொடு என்று நாம் துவா கேட்கலாம். அப்படி நீங்கள் மதீனாவில் மரணித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஈமானுக்கு சாட்சியாளனாக நான் இருப்பேன். இதை விட ஒரு சாட்சியாளர் யாராவது வேணுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் நம்முடைய ஈமானுக்கு சாட்சி சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் வேற என்ன தேவை இருக்கின்றது? உங்களுடைய ஈமானுக்கு சாட்சியாளனாகவும் உங்களை சுவனத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு பொறுப்பாளியாகவும் பரிந்துரை செய்யக்கூடியவனாகவும் நான் ஆகிவிடுவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். முஃமின்களே, அத்தகைய சிறப்பு மிக்க பூமியை மதீனா முழுக்க பரக்கத்து தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முறை ஒரு நோயாளியை கொண்டு வரப்படுகின்றது. யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி நோய் என்று சொல்லப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய புனித முபாரக்கான எச்சிலை தொடுகின்றார்கள். மதீனா மண்ணிலே அதை வைத்து மீண்டும் அவர்களுக்கு அவங்க மேல வைக்கிறாங்க. வைத்துவிட்டு சொல்கின்றார்கள், துர்பத்து அர்தினா வரீகி பஅதினா யுஸ்மி மர்தானா பி இஸ்னி ரப்பினா என்று பெருமானார் சொல்கின்றார்கள். இந்த மதீனாத்துடைய மண் நம்மில் சிலர்களுடைய எச்சியும் நோயாளிகளுக்கு ஷிஃபாவை தரும் நம்முடைய ரப்புடைய அனுமதியை கொண்டு என்று பெருமானார் சொல்கின்றார்கள். பாருங்க, மதீனா முழுக்க, மதீனா மண்ணு முழுக்க அல்லாஹ்வுடைய பரக்கத்து நிறைந்திருக்கின்றது என்று பெருமானார் சொல்லி நோயாளிகளுக்கு அதில் ஷிஃபாவையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று நமக்கு காட்டி தருகின்றார்கள். அத்தகைய புனிதம் நிறைந்த பூமி அது. எல்லா இஸ்லாத்துடைய மாபெரும் அடையாள சின்னங்கள், கண்ணியம் வாய்ந்த எல்லா விதமான சங்கைமிக்க சின்னங்கள் எல்லாம் மக்காவில் இருக்கின்றது. ஆனால் மதீனாவில் எம்பெருமானார் இருக்கிற சின்னத்துக்கு எல்லாம் சொந்தக்காரங்க யாரு? அவங்க இருக்கக்கூடிய பூமி எது? மதீனா. அதனால் தான் மதீனாவுக்கு சிறப்பு. கண்ணியத்திற்கிறவர்களே, அத்தகைய மதீனாவை நாம் முஹப்பத் கொள்ள வேண்டும். மதீனாவுடைய அது சம்பந்தமான கல்விகளும் அது சம்பந்தமான அறிவுகளும் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் இருக்க வேண்டும். மதீனா என்ற பூமி இருக்கின்றது. மதீனான்னு அதுக்கு எப்ப பேர் வந்துச்சு? அதற்கு முன்னாடி அதுக்கு என்ன பேர் இருந்தது? எஸ்ரிபுன் என்று இருந்துச்சு. எஸ்ரிப் என்று சொன்னால் கஷ்டம், நஷ்டம், அந்த மாதிரி அதுக்கு அர்த்தம். அந்த மாதிரி பல அர்த்தங்கள் இருக்கு. ஆக மொத்தம் அந்த எஸ்ரிப் என்ற வார்த்தை கொண்டு எந்த விதமான லாபமும் யாருக்கும் கிடையாது. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது அந்த பூமிக்கு நுழைந்தார்களோ எஸ்ரிப் மதீனாவா மாறிச்சு. மதீனானா பட்டணம், நகரம் என்ற அர்த்தம். உலகத்துல நகரத்துக்கு நகரம் என்று பெயர் வந்த ஒரே ஒரு இடம் அது மதீனா தான்.
அத்தகைய மதீனா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நேசிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் பெருமானார் எதை நேசிக்கின்றார்களோ அந்த பூமியை நாமும் நேசிக்க வேண்டும் என்ற அந்த ஈமான் நம்முடைய கல்வியில் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, ஏராளமான ஷஹீதுகளும் ஷுஹதாக்களும் மதீனாவிலே ஜன்னத்துல் பகீல் அடங்கியிருக்கின்றார்கள். ஏறத்தாழ ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் அங்கு அடங்கியிருக்கின்றார்கள். சய்யிது ஷுஹதா, ஷஹீதுகளுக்கெல்லாம் தலைவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய உஹது போரில் ஷஹீதாக்கப்பட்ட ஷஹீதுகள் சஹாபாக்கள் இருக்கக்கூடிய மண் மதீனாவுடைய மண்ணாக இருக்கின்றது. அங்கே நாம் செல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளி, அவர்களுடைய ரௌதா இருக்கக்கூடிய இடம் மதீனாவாக இருக்கின்றது. இன்னைக்கு சவுதி அரேபியால எல்லா இடத்துலையும் மாற்றம் வந்துருச்சு. மக்கால இருந்தும் சரி, பள்ளிவாசல்கள் எல்லாம் முழுவதுமாக மாற்றப்பட்டு விட்டது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளி மட்டும் மாற்றப்படவில்லை. மதீனால எல்லா பக்கமும் மாற்றம் இன்னைக்கு ஏற்பட்டுருச்சு இல்லையா? ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளி இருந்த இடம் மட்டும் இல்ல, அப்படியே பாதுகாக்கப்படுகின்றது. பெருமானாருடைய மிம்பர், அவர்களுடைய அசா, அவர்களுடைய வாள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக வைத்த அந்த பழைய மஸ்ஜிதுன் நபவி இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அந்த மஸ்ஜிதுன் நபவி எவ்வளவு பரக்கத்தான பூமி. அன்பிற்குரியவர்களே, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு தாபி, அல்லாஹ்வுடைய இறை நேசராக இருக்கின்றார்கள். ஒரு முறை அவங்க காலத்துல, நம்மளை பார்த்து கேட்கல, அவங்க காலத்துல இருந்த மோமின்களை பார்த்து கேட்கின்றார்கள். நம்மளை பார்த்து இந்த மாதிரி இதை விட மோசமா கேட்பாங்க. அவங்க காலத்துல இருக்கக்கூடிய முஃமின்களை, அந்த நல்லோர்களை பார்த்து கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இருந்த ஒரு மிம்பர், அந்த மிம்பருடைய முஹப்பத்து கூட உங்களுக்கு இல்லையே, ஏன் இப்படி கேட்டாங்க என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 ஆண்டு காலமாக மதீனாவில் அவர்கள் நுழைந்து மஸ்ஜித் நபவி கட்டப்பட்டதற்கு பிறகு 8 ஆண்டு காலமாக ஒரு மரப்பலகையை மிம்பராக அமைத்து அதிலே குத்பா செய்து வருவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனை வருஷம்? 8 வருஷம். ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஃபதஹே மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு ஒரு படிக்கட்டு போன்ற அமைப்பில் உள்ள மிம்பர் படி புதிதாக பெருமானாருக்கு செய்யப்பட்டு அன்பளிப்பாக வழங்கப்படும். அன்பளிப்பாக்கப்பட்டதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த புதிய மிம்பரின் மீது ஏறி குத்பா செய்வார்கள். பழைய மிம்பர் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைக்கப்பட்டது. ஒதுக்கி வைக்கப்பட்டதற்கு பிறகு அந்த மிம்பருடைய அழுகை சத்தம் மஸ்ஜிது நபவி முழுவ கேட்கின்றது. சுப்ஹானல்லாஹ், நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் அது ஒரு உயிரற்ற பொருள் என்று. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஹப்பத் அதுக்கு இருக்கு, அதனால அது உயிர் பெற்றதாக இருக்கின்றது. அழுகு சிஹாஹு சித்தா, உலகத்திலே சஹீஹான 6 ஹதீஸுடைய கிதாப் என்று சொல்கின்றோம் அல்லவா, புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசை, இப்னு மாஜா, சுனன் அபி தாவூத், இந்த 6 ஹதீஸ் கிதாபுகளிலும் இந்த ஹதீஸ் இடம்பெறுகின்றது. நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ். ஏன்னா அத்தனை பேர் மஸ்ஜித் நபவியில இருக்க எல்லாரும் பார்த்துட்டாங்க.
இந்த ஹதீஸை மறுக்கிறதும் குர்ஆன் ஆயத்தை மறுப்பதும் சமம். ஏதோ நம்ம ஒரு கதையோ வரலாறோ சொல்றோம் என்று நினைத்துக் கொள்வார். குர்ஆனுடைய ஆயத்திற்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் அறிவிக்கின்றார்கள். மிம்பர் அழுதது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு ஒட்டகத்துடைய குட்டி எப்படி அழுவும், அதை அவர்கள் அந்த காலத்துல பார்த்திருப்பாங்கல்ல, அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் சொல்கின்றார்கள், அது போன்ற அந்த மிம்பர் அழுதது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், புகா திஃபில், ஒரு சிறுவன் எப்படி தேம்பி தேம்பி அழுவான், அது மாதிரி அந்த மிம்பர் படி அழுதது என்று பெருமானார் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை வைத்து அந்த மிம்பர் படியின் மீது தடவி அதை ஆசுவாசப்படுத்தி அந்த மிம்பரை மஸ்ஜிது நபவிலேயே ஒரு இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோண்டி அங்கேயே புதைக்க சொல்கின்றார்கள். இந்த மிம்பர் மஸ்ஜிது நபவி மதீனாவிலே இருக்கட்டும், இது இந்த நம்முடைய இந்த இடத்தின் ஒரு அடையாள சின்னமாக, மஸ்ஜிது நபவியுடைய இஸ்லாத்தினுடைய ஒரு அடையாள சின்னமாக இந்த மிம்பர் இங்கே இருக்கட்டும் என்று பெருமானார் சொல்லி ஷஹீதாக்கப்பட்டு ஒரு மிம்பர் படி பெருமானாருடைய இடத்திலேயே அடக்கம் செய்யப்படுகின்றது. இப்பதான் இந்த மிம்பர் படியுடைய முஹப்பத்து உங்களுக்கு இல்லை என்று ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த காலத்து முஸ்லிம்களை பார்த்து கேட்கின்றார்கள். நாம் ஏமாத்திரோம். அந்த மிம்பர் படியுடைய முஹப்பத்து நம்முடைய கல்வியில் இருக்கின்றதா? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும், அவர்களுடைய ஊரை நாம் எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும், அவர்கள் வாழ்ந்த பூமி இன்றும் அவர்கள் உறங்கிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பூமி மதீனாவாக இருக்கின்றது. அத்தகைய மதீனாவை நாம் வாழ்நாளில் ஒரு முறையாவது கண்டுவிட வேண்டும் என்ற அந்த ஆசையும் ஆதங்கமும் நம்முடைய கல்வியில இருக்க வேண்டும். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பூமியை நேரில் கண்டு அவர்களுடைய அத்தனை பரக்கத்துகளையும் பெறக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தல் புரிவானாக. சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகள் அத்தனை பேர்களுடைய ஹஜ்ஜுகளையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மக்பூலாக்கி தருவானாக. அவர்களுடைய துஆவிலே நமக்கும் ஒரு பங்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தல் புரிவானாக. இனி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே நாம் அனைவரும் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஹஜ் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும், பெருமானாரை நேரில் கண்டு சலாம் சொல்லி சலாம் வாங்கக்கூடிய தௌஃபீக்கையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக என்று துஆ செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.